ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்தரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் நடமாடும் தெய்வமாக விளங்கி வருகிற மகானை பற்றி நம்ம நிறைய சம்பவங்கள் பார்த்துட்டுருக்கோம். ஒரு 1500 எபிசோடுக்கு மேலே நம்ம பேசியிருக்கோம். எத்தனையோ அனுபவங்கள், எத்தனையோ Periyava சொன்ன உபதேசங்கள் எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன். Periyava நிறைய கோவில்களெல்லாம், பழைய கோவில்கள் இருக்கிற இடத்தெல்லாம் கண்டுபிடிச்சி சொல்லியிருக்கா. அதை நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்த்துருக்கோம். உதாரணத்துக்கு நங்கநல்லூர் இருக்கிற அர்த்தநாரீஸ்வரர் கோவில், குரோம்பேட்டில் இருக்கிற குமரங்குன்றம் முருகப்பெருமான் கோவில், இது போல் பல கோவில்களை Periyava ஐடென்டிஃபை பண்ணி அந்த கோவில்கள் ரொம்ப பிரபலமாயிருக்கு. பெரியவாளை கட்ட சொன்ன கோவில்களும் நிறைய இருக்குது. பெசன்ட் நகரில் அஷ்டலட்சுமி கோவில், இதுபோல் நிறைய கோவில்களும் இருக்குது. Periyava வடவாம்பலத்தில் kanchi kamakoti peetham 58வது பீடாதிபதி ஆத்மபோதேந்திராள்னு பேர், ஆத்மபோதேந்திர சரஸ்வதி சுவாமிகள்னு பேர். அவருடைய Brindavanam Adishtanam அங்கே இருக்குது. வடவாம்பலம் விழுப்புரத்துக்கு பக்கத்தில், பண்ருட்டிலேருந்து பக்கத்தில். அந்த Adishtanam பல காலமாக எங்கே இருக்குன்னு தெரியாமல் ஆற்று வெள்ளத்தில் மூழ்கடிக்கப்பட்டு விட்டது. இதே கதை தான் போதேந்திராள் 59வது பீடாதிபதி. கும்பகோணத்தில் கோவிந்தபுரத்தில் இருக்கு இல்லையா போதேந்திராள் Brindavanam இருக்கு இல்லையா, அந்த போதேந்திராள் பிருந்தாவனமும் காவிரி ஆற்று வெள்ளத்தில் மூழ்கடிக்கப்பட்டு விட்டது. மேலெல்லாம் மண்ணு மூடியாச்சு, எங்கே இருக்குன்னு தெரியாது.
மருதாநல்லூர் சத்குரு சுவாமிகள் தான் அது எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சார். எப்படி கண்டுபிடிச்சார்? ஒரு மணலுக்கு கீழே புதஞ்சதை இந்த இடத்துல இருக்குன்னு எப்படி சொல்ல முடியும்? அவர் ஆற்று மணலில் புரள்வாராம், அங்க பிரதட்சணம் பண்ணுற மாதிரி. நல்ல சுட்டெரிக்கிற கோடை காலம். தஞ்சாவூர் ராஜா பெரிய உதவி மன்னர், வீரர்கள்லாம் அனுப்பிச்சார். இவர் மணல் அப்படியே உருண்டு வரும்போது ஒரு இடத்துல இங்கே தான் போதேந்திராள் Adishtanam இருக்குது அப்படின்னாராம். எப்படி இந்த இடம்னு சொல்கிறீங்க அப்படின்னு வந்த அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் கேட்கிறப்ப, இந்த இடத்துல தான் ராமநாமம் கேட்கிறது, போதேந்திராள் ராமநாமத்தை ஜபம் பண்ணிட்டு இருக்காருன்னு சொன்ன உடனே அந்த இடத்த தோண்டினா அங்கே தான் Adishtanam இருக்குது. இந்த போதேந்திராளுடைய குரு ஆத்ம போதேந்திராள், அவர் வந்து 58, போதேந்திராள் 59. இந்த வடவாம்பலத்தில் ஆத்ம போதேந்திராளுடைய அந்த அதிஷ்டானத்தை mahaperiyava தான் இந்த இடத்துல இருக்குன்னு கண்டுபிடிச்சு சொன்னார். இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணுறோம் அப்படின்னா அதற்கு முழுமுதற் காரணம் mahaperiyava. Mahaperiyava பிறந்தது விழுப்புரம், நம்ம அத்தனை பேருக்கும் தெரியும். mahaperiyava எப்போ விழுப்புரம் வந்தாலும் அங்கே பாப்பான் குளம் பக்கத்தில் பாபுராவ் சத்திரம்னு ஒரு சத்திரம், அங்கே தான் Periyava தங்குவார். எப்போ அங்கே தான் தங்குவார். அதுபோல் ஒரு முகாம் அங்கே தங்கியிருக்கார். பாபுராவ் சத்திரத்தில் Periyava தங்கியிருக்கார். அன்றைக்கி Periyavaளுக்கு கைங்கரியம் பண்ணுறவர் லக்ஷ்மி நாராயணன் இன்னொருத்தர், ரெண்டு பேர் இருக்கார். இந்த லக்ஷ்மி நாராயணனுடைய பெரியப்பா நடேசையர்னு பேர். அவரும் மகாபெரியவாளும் அமெரிக்கன் மிஷன் ஹை ஸ்கூலில் ரெண்டு பேரும் ஒன்றா படித்தவ, Periyavaளோடு ஒன்றா படித்தவ. இந்த லக்ஷ்மி நாராயணனுடைய அப்பா Periyava எப்போ விழுப்புரம் வந்தாலும் அவர் தான் பூர்ணகும்பம் கொடுப்பார். இந்த லக்ஷ்மி நாராயணன் ரொம்ப முக்கியமானவர் இந்த சொல்ல போகிற இந்த சம்பவத்திற்கு. அதனால் அவரை பற்றி நான் சொல்கிறேன் இந்த இடத்துல. ஓகே, இந்த பாபுராவ் சத்திரத்தில் mahaperiyava தங்கியிருக்கிறப்ப இந்த லக்ஷ்மி நாராயணனும் அன்றைக்கி கைங்கரியம் பண்ணுற இன்னொரு சிப்பந்தியும் கூப்பிட்டு Periyava சொல்கிறார், இங்கேருந்து ஒரு 1.5-2 கிலோமீட்டர் போனேன்னா வடவாம்பலம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கும். அப்போல்லாம் குறுக்கு வழியிலே போயிடுவார்லாம். வடவாம்பலம்னு ஒரு ஊர் இருக்குது. இந்த வடவாம்பலத்தில் சுப்பிரமணிய ரெட்டியார்னு ஒருத்தர் இருக்கார். போய் அவரை நான் கூட்டேன்னு கூட்டின்னு வாங்க அப்படிங்கிற.
ரெண்டு பேரும் ஒன்று பகல் நேரம், ரெண்டு பேரும் ஒன்றே கிளம்பிட்டார். போயிட்டு அவரை கூப்பிட்டுட்டு வந்துட்டா. கொஞ்ச நேரத்தில் வந்துட்டார். சுப்பிரமணிய ரெட்டியார் வந்த உடனே துண்டு இடுப்பில் கட்டிட்டு மகாபெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டார். சாமி கூப்பிட்டீங்களா, என்ன சாமி என்ன பண்ணணும் அப்படிங்கிறது. மகாபெரியவா என்ன சொல்கிறார், நீ போய் தாசில்தாரை கூப்பிட்டுன்னு வாயேன், தாசில்தாரை கூப்பிட்டுன்னு வா, இந்த ஏரியா தாசில்தார் அப்படிங்கிறது. கொஞ்ச நேரத்தில் தாசில்தார் வந்துட்டார். கும்பகோணம் சொந்த ஊர் அந்த தாசில்தாருக்கு ஒரு பிராமணர் வந்துட்டார் அவர். அந்த காலத்தில் தாசில்தார் அப்படிங்கிறவெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு கலெக்டர் மாதிரி, ஒரு மினி கலெக்டர், குட்டி கலெக்டர் மாதிரி. அவளுக்கு அதிகாரங்கள்லாம் ரொம்ப ஜாஸ்தி உண்டு தாசில்தாருக்கெல்லாம். இந்த சம்பவம் நடந்து ஒரு 100 வருஷம் இருக்கும். 100 வருஷம் அதாவது வெள்ளைக்கார காலம் அதெல்லாம். தாசில்தாரை கூட்டின்னு வந்துட்டார். வந்த உடனே தாசில்தார் வந்தோடனே mahaperiyava அவர் கூட பேசுகிறார். ஒரு இடத்த சொல்கிறார் mahaperiyava. என்ன இடம்? வடவாம்பலம். இந்த வடவாம்பலத்தில் ஒரு பகுதி, ஒரு பர்டிகுலர் இடத்த mahaperiyava அவர்கிட்ட சொல்லிட்டு அந்த தாசில்தார்கிட்ட சொல்கிறார், இந்த இடத்துல என்ன விசேஷம், இதான உங்களோட ஃபீல்டு மேப்பில் ஏதான குறிப்புகள் எதான இருக்கா, நீங்கள்லாம் வச்சுருப்பீங்களே ஃபீல்டு மேப் அப்படின்னு, அந்த இடத்த பற்றி ஏதான விசேஷங்கள் ஏதான இருக்கா அப்படின்னு mahaperiyava அந்த தாசில்தார்கிட்ட கேட்குற. ஏன்னா தாசில்தாருக்கு எல்லாமே தெரியும். ஒரு கிராம நிர்வாக அதிகாரி VAO சொல்கிறோம் இல்லையா, அவளுக்கு தாசில்தாருக்கெல்லாம் ஒரு ஏரியானா எல்லாமே தெரிஞ்சிருக்கும். mahaperiyava கிராஸ் பண்ணி பார்க்குறார், இவருக்கு தெரியறதா வடவாம்பலம், இந்த மகான் இந்த இடத்துல அதிஷ்டானத்தில் இருக்காருன்னு ஏதானு தெரியறதான்னு அவர்கிட்ட கேட்குறார். இதன் தொடர்ச்சி என்ன, நாளை நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.